கடவுளை எனக்கு காட்ட முடியுமா?
ஆஹா, சுலபமாக கடவுளை உங்களுக்கு என்னால் காட்ட முடியும்.
என்னடா இது? இந்த கேள்வியை நான் மற்றவர்களை கேட்ட போதெல்லாம் முடியாது என்றுதானே மறுத்து சொன்னார்கள். நீ சர்வ சாதாரணமாக சொல்லிவிட்டாயே.
மீண்டும் சொல்கிறேன், சர்வ சாதாரணமாக உங்களுக்கு கடவுளை என்னால் காட்ட முடியும்.
எங்கே பார்க்கலாம்.
இப்பொழுது நீங்கள் என்னை வணங்கினால் நானும் உங்களை வணங்குகிறேன். என் விதி முடிந்து நான் இறந்து விட்டால் அப்போது நீங்கள் வந்து என்னை வணங்கினால் பதிலுக்கு என்னால் உங்களை வணங்க முடியுமா?
முடியாதே.
ஏன் முடியாது?
உன் உயிர் உன்னை விட்டு போன பிறகு எப்படி வணங்க முடியும்?
அந்த உயிர் எப்படி போகிறது?
நம் உள்ளிருந்து கடந்து போய் விடுகிறது.
ஆம், உள்ளிருந்து கடந்து போய்விடுகிறது. எங்கே அந்த உள்கட உள்கட என்ற வார்த்தையை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டே இருங்கள்.
உள்கட உள்கட உள்கடவுள் கடவுள் கடவுள்.
ஆ, பார்த்தீர்களா? இப்பொழுது கடவுள் உங்கள் கண்களுக்கே தெரிந்து விட்டார். நம் உள்ளிருந்து கடந்து செல்லும் உயிர்தான் கடவுள். அதை நமக்கு கொடுப்பவனும் எடுப்பவனும் அவன்தான்.
அது சரி.